Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அவல் வச்சு ரொம்பவே ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி பண்ணலான்னு நாங்கள் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்காக ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு நான் வந்து அவல் எடுத்திருக்கேன். இந்த அவல் பார்த்தீங்கன்னா சம்பா அவல் தாங்க நான் எடுத்திருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா அடுப்பில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக முந்திரி மட்டும் நம்ம வறுத்தெடுத்து தனியாக எடுத்து மாற்றி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது கொஞ்சமாக ஒரு ப்ரௌன் கலர் ஆனதும் நம்ம எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை, நான் வந்து 1 கப் அளவுக்கு நம்ம அவல் எடுத்தோம், அதுக்கு 1/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து சரியாக இருக்கும். அப்புறமா இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கூட தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை இப்போ கொஞ்சம் நல்லா காய்ச்சி எடுத்துடலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இது வந்து ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்ததுமே நம்ம இதை வந்து அவலில் அப்படியே சேர்த்துடலாம். இந்த தண்ணியோட இந்த நாட்டு சர்க்கரை எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல வறுத்து வச்சு முந்திரி, அதை வந்து சேர்த்துடலாம். அப்புறமா ரெண்டே ரெண்டு ஏலக்காவை நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து முழு ஏலக்காவாக எடுத்திருக்கேன், நீங்கள் பவுட்ரு ஏலக்காவாக இருந்தால் கூட அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான அவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸி, சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.